Welcome to GsvTamilinfo.
வணக்கம். இந்தியன் ரயில்வேயில் ஒரு ரயில் 3700 கிலோமீட்டர் தூரம் 11 மாநிலங்களை கடந்து செல்கிறது. அந்த ரயிலை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். 1. உலகின் நான்காவது பெரிய ரயில்வேயாக இந்தியன் ரயில்வே உள்ளது. 2. இந்தியாவின் அனைத்து மாநிலங்களையும் இணைக்கும் வகையில் பெரிய அளவில் ரயில்கள் இயக்கப்பட்டு வருகிறது. 3. மக்கள் அதிக அளவில் விரும்பி பயன்படுத்தும் போக்குவரத்து கட்டமைப்பை இந்தியன் ரயில்வே கொண்டுள்ளது. 4. இந்தியன் ரயில்வே அதிக மாநிலங்களை கடந்து செல்லும் ஒரு ரயில் சுமார் நாட்டின் பாதி மாநிலங்களை கடந்து செல்லும் ரயில் இதுதான். அது தமிழ்நாட்டில் திருநெல்வேலியிலிருந்து வாரம் ஒரு முறை ஜம்முவிற்கு செல்லும் ஒரே ரயில் நவ்யுக் எக்ஸ்பிரஸ் ஆகும். 6. திருநெல்வேலியில் திங்கள் மாலை 5:35
பயணிகள் கவனத்திற்கு, வண்டி எண் 16787 திருநெல்வேலி ஸ்ரீமாதா வைஷ்ணோதேவி கத்ரா எக்ஸ்பிரஸ் வழி மதுரை, திருச்சிராப்பள்ளி, திருப்பதி, விஜயவாடா, நியூ டெல்லி நடைமேடை.
மணிக்கு புறப்பட்டு நாலாம் நாள் காலை 10 மணி ஜம்மு தாவி மற்றும் ஸ்ரீ மாதா வைஷ்ணவி தேவி கோவில் வரை இந்த ரயில் செல்கிறது. இந்த ரயில் தமிழ்நாடு, ஆந்திர பிரதேசம், மகாராஷ்டிரா, மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான், டெல்லி, ஹரியானா, பஞ்சாப், இமாச்சல பிரதேசம் வழியாக ஜம்மு மற்றும் காஷ்மீர் பகுதியை சென்றடைகிறது. தொடர்ந்து 4 நாட்கள் பயணிக்கும் இந்த ரயில் மொத்தமாக 11 மாநிலங்களை கடக்க 65 மணி 10 நிமிடங்கள் ஆகிறது. இந்தியாவில் நீண்ட தூரத்திற்கு பயணம் செய்யும் ரயிலில் இந்த நவ்யுக் எக்ஸ்பிரஸ் ரயில் மிக முக்கிய இடத்தை பெற்றுள்ளது.
Like video, share பண்ணுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு
அப்புறம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.